அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் எண்பத்தைந்து, பாடல் எண்பத்தி மூணு, சான்றோர் செய்கை என்பதிலே மூன்றாவது பாடல் இது. மொய் கொண்டு எழுந்த அமரகத்து மாற்றார் வாய் பொய் கொண்டு அறை போய் திரிபவர்க்கு என கொல் என்கொலாம். மை உண்டு அமர்ந்த கண்மணியாய் கண்மானியா மானிழாய் சான்றவர் கை உண்டும் கூறுவர் மெய். அழகான பெண்ணை பார்த்து பேசுகிறார். மை பூசப்பெற்ற அழகான கண்ணை உடைய பெண்ணே என்று சொல்கிறார். போர் செய்யும் பொருட்டு எதிர்த்து வருகிற பகைவர்கள் கூறும் பொய்யான உரைகளை எல்லாம் கேட்டு கலங்கி நிற்கிற போது மெய்யுரைகள் கூறுவதால் என்ன பயன் உண்டு? ஒரு பயனும் வரப்போவதில்லை. அறிவு நிறைந்தவர்கள் பிறருடைய பொருளை எடுத்துக்கொண்டாலும் கூட தான் தான் அதை எடுத்தேன் என்று உண்மையையே சொல்வார்களே தவிர பொய்யை உரைக்க மாட்டார்கள். சான்றோர்கள் ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அதை எடுப்பார்கள், எடுத்து விட்டார்கள், யாருடையது என்று தெரியவில்லை. அவையிலே கேட்கிறார்கள், இந்த பொருள் இங்கே இருந்தது, இது காணவில்லை, யார் எடுத்தது என்றால் உண்மையான சான்றோர்கள் என்ன சொல்வார்கள்? நான் தான் எடுத்து வைத்திருக்கிறேன் என்று உண்மையை தான் கூறுவார்களே தவிர யாரும் அறியவில்லையே, அந்த பொருளை நாம் எடுத்தது யார் பார்த்திருக்கிறார்கள், யாரும் பார்க்கவில்லையே, அதனால் நாமே வைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்க மாட்டார்கள் என்று சொல்கிற பாடல். சான்றோர்கள் இழி செயலை கனவிலும் செய்ய மாட்டார்கள். இழி செயலை மற்றவர்கள் பார்க்கவில்லை என்பதற்காக செய்ய மாட்டார்கள் என்று அவருடைய பெருமையை, சான்றோருடைய செய்கையை சொல்கிற மற்றொரு பாடல் இந்த பாடல். அதற்கு அதற்கு கோடிட்டு காட்டுகிற ஒரு பெண்ணை பார்த்து சொல்வதாக அமைந்திருக்கிறது. மை பூசப்பெற்ற அழகிய கண்களையே அணிய அணிகலனாக உடைய பெண்ணே என்று சொல்லி அந்த பெண்ணை சொல்லி, பொய்யான உரைகள் உரைக்கக்கூடிய இடத்திலே மெய் சொல்வதனால் என்ன பயன் வந்துவிடப் போகிறது? எதுவும் வரப்போவதில்லை. ஆனால் உண்மை விளம்பிகளாக இருக்கக்கூடிய சான்றோர்கள் பிறர் பொருளை தான் எடுத்திருந்தாலும் தான் தான் எடுத்தேன் என்று கூறுவார்கள் என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். மொய் கொண்டு எழுந்த அமரகத்து மாற்றார் வாய் பொய் கொண்டு அறை போய் திரிபவர்க்கு என் கொலாம். மை உண்டு அமர்த்த கண் மானிழாய் சான்றவர் கை உண்டும் கூறுவர் மெய். நன்றி, வணக்கம்.